வாழ் தமிழ் மக்களுடைய அரசியல் இருப்பு என்பது அறுபத்தி ஆறு வருடங்களாக ஒரு கேள்விக்குறியாக இருந்து வந்திருக்கிறது. இந்த நாடு சுதந்திரம் பெற்ற போது வெறுமனே ஒரு பேரின ஆட்சியாக அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட காரணத்தினாலே நிரந்தரமாக பெரும்பான்மையாக இருக்கிறவர்களுடைய தீர்ப்பு தான் நிரந்தரமாக எண்ணிக்கையிலே சிறுபான்மையினவர்களை தொடர்ச்சியாக கட்டுப்படுத்தி கொண்டிருந்தது. ஆனபடியினால் தான் முதலாவது பொது தேர்தலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே வாக்களித்த மக்களுடைய வாக்குரிமை கூட அந்த பெரும்பான்மை வாக்கினாலே பாராளுமன்றத்திலே அவர்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்டது. ஏழு பிரதிநிதிகளை அவர்கள் முதலாவது தேர்தலிலே நியமித்திருந்தார்கள் பாராளுமன்றத்துக்கு. ஆனால் எல்லா தீர்மானங்களும் வாக்குகளை எண்ணுகிற விதத்திலே நடக்கின்ற காரணத்தினாலே அதற்கு பிறகு ஒரு பிரதிநிதியை தானும் தெரிய செய்ய முடியாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். நியமன எம்பிக்களாக அசீசும் தொண்டமானும் மாறி மாறி நியமிக்கப்பட்டு அந்த நிலைமை எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகுதான் ஓரளவு சீராக்கப்பட்டது. இதற்கு அடிப்படை காரணம் பேரினவாதம். நிரந்தரமாக ஒரு நாட்டிலே ஒரு மக்கள் கூடிய எண்ணிக்கையுடையவர்களாக இருந்தால், மற்றவர்கள் குறைந்த எண்ணிக்கையுடையவர்களாக இருந்தால், இந்த மக்களை பாதிக்கிற விடயங்களிலே ஒரு வாக்கெடுக்கப்படுமாக இருந்தால் எப்பொழுதுமே ஒரு பக்கமாகத்தான் சாய்ந்து கொண்டிருக்கும். ஆனபடினால் தான் அந்த முதலாவது தவறு நிகழ்ந்த உடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தந்தை செல்வா, கோப்பாய் கோமான் வன்னியசிங்கம், அமரன் நாகநாதன் ஆகியோர் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸில் இருந்து பிரிந்து சென்று சமஷ்டி கட்சி என்று அழைக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியை ஸ்தாபித்தார்கள். இன்றைக்கும் அதே கோட்பாடோடு அதே சமஷ்டி கொள்கையோடு உங்கள் முன்னால் திரும்பவும் இந்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் இதுதான் வழி. எங்களுடைய நாட்டை பீடித்திருக்கிற இந்த இனப்பிரச்சனை என்கின்ற நோயை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு மருந்து இந்த சமஷ்டி ஆட்சி முறை என்பதை நீங்கள் நிலைநிறுத்த கோரி நாங்கள் அந்த விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கிறோம். அதற்கு நீங்கள் வாக்களிக்கிற போது இறுதியான இந்த ஐந்து கால போராட்டத்திலே, ஜனநாயக போராட்டத்திலே, எங்களுடைய ஆயுத போராட்டங்கள் மற்ற எல்லா போராட்டங்களும் முடிவடைந்து, எல்லாம் முடிவடைந்தாலும் நாங்கள் தோற்கப்பட்ட இனமாக இல்லாமல் இன்றைய உலக நியதியின்படி போரிலே தோற்றாலும் அந்த மக்களுக்குரிய இறைமை, அந்த மக்களுடைய பிறப்புரிமையை எவரும் அகற்ற முடியாது என்கின்ற புதிய உலக நியதியிலே இரண்டாம் மகா யுத்தத்துக்கு பிறகு ஜெர்மனியை பாருங்கள், இரண்டாம் மகா யுத்தத்துக்கு பிறகு ஜப்பானை பாருங்கள், தோற்கடிக்கப்பட்ட நாடுகளாக தென்படுகின்றன? இல்லை. இதுதான் இந்த புலக புது உலக நியதி. எப்படியானதாக இருந்தாலும் அந்த மக்களுக்கு அவர்களுடைய பிறப்பிலே கொடுக்கப்பட்ட உரித்தை எவரும் போரிலே கூட அபகரிக்க முடியாது. ஆகையினால் தான் போர் முடிந்த பிறகு கூட எங்களுடைய உரித்த எங்களுடைய பிறப்புரிமை, இதை எவரும் எடுக்க முடியாது. மஹிந்த ராஜபக்ச கூட எடுக்க முடியாது. வெல்ல முடியாத போரை நான் வென்றேன், ஆகையினாலே சந்ததி சந்ததியாக நானே இந்த நாட்டை ஆள்வேன் என்று மமதையோடு சொல்லிக் கொண்டிருந்த அந்த மஹிந்த ராஜபக்சவை கூட இதே மக்கள், தோற்கடிக்கப்பட்ட பட்ட மக்கள் என்று சொல்லப்பட்ட இதே மக்கள், நீங்கள் உங்களுடைய வாக்கு பலத்தினாலே அவரை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கினீர்கள். ஆகையினாலே உங்களுடைய வாக்கு பொன்னானது, உங்களுடைய வாக்குக்கு பலம் உண்டு. சொற்ப மாதங்களுக்கு முன்பதாக, சில மாதங்களுக்கு முன்பதாக இதை நீங்கள் நிரூபித்து காட்டினீர்கள். இன்றைக்கு வருகிற தேர்தலிலே அதே வாக்குரிமையை திரும்பவும் பாவித்து ஒரு அரசியல் புரட்சியை இந்த நாட்டிலே, இந்த நிலத்திலே செய்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிட்டியிருக்கிறது. அருமையான வாக்காளர் பெருமக்களே, சமஷ்டி என்கின்றது உலகத்திலே பல நாடுகளிலே இருக்கிற ஒரு முறைமை, உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு முறைமை. இலங்கையிலே இனப்பிரச்சனைக்கான தீர்வு அப்படியான அதிகார பகிர்வின் மூலமாக, ஒரு உயரிய அதிகார பகிர்வின் மூலமாக மட்டும்தான் தீர்க்கப்பட முடியும் என்று இன்றைக்கு உலகம் நிர்ணயித்திருக்கிறது. ஆனபடினால் தான் சர்வதேச சந்தர்ப்பம் ஒன்று எங்களை கிட்டி வந்திருக்கிறது என்று சொல்கிறோம். ஆனபடினால் தான் சர்வதேச விசாரணை அறிக்கை செப்டம்பர் மாதத்திலே வருகிற போது, முப்பதாம் தேதி அந்த விவாதம் இடம்பெறுகிற போது, எங்களுடைய மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பை பாருங்கள், இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஒன்று கிட்ட வேண்டும் என்று சொல்லி உலக நாடுகள் பல தீர்மானங்களை எடுத்திருந்த போது எப்படியான தீர்வா எப்படியான தீர்வாக அது இருக்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிற போது, தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே வேறு எந்த தீர்வும் கிடையாது. ஒரு நிலைப்பாடாக ஒன்றாக நின்று ஒற்றுமையாக இதோ சென்ற மாதம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அவர்கள் ஒரு மக்கள் ஆணையை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு மாறாக எந்த தீர்வும் எங்களுக்கு திணிக்கப்பட முடியாது. சமஷ்டி என்கின்ற கொள்கையை நாங்கள் முன்வைத்து தேர்தலிலே போட்டியிடுகிறோம். ஆனபடியால் தான் வாக்காளர்கள் சொல்கிறோம், மற்ற எல்லாவற்றையும் களைந்தெறியுங்கள், வெற்று கோஷங்களை நீங்கள் விட்டுவிடுங்கள், ஒற்றையாட்சி என்று சொல்லுகிற தேசிய கட்சிகளை புறக்கணியுங்கள், உதிரிகளாக இருக்கிறவர்களை இந்த தேர்தலிலே திரும்பியும் பார்க்காமல் விடுங்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பதற்காக அல்ல, இதிலே தேர்தலிலே போட்டியிடுகிறவர்களுக்காக அல்ல, இது உங்களுக்காக, உங்களுடைய தீர்வுக்காக, உங்களுடைய தீர்வை நாங்கள் முன்வைத்திருக்கிற காரணத்தினாலே அந்த தீர்வுக்காக கொடுக்கிற வாக்காக நீங்கள் கொடுத்து அந்த தீர்வுக்காக முழுமையான ஆணையை நீங்கள் கொடுக்கின்ற போது வருகிற மாதங்களிலே நாங்கள் இந்த தீர்வு கிடைக்கத்தக்கதாக செயலாற்றக்கூடியதாக இருக்கும். இது ஒரு சந்தர்ப்பமாக எங்களை அண்டி வந்திருக்கிறது. இதை ஒரு சந்தர்ப்பமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக செயற்பட்ட முறையின் மூலமாக உருவாக்கி இருக்கிறது. பல சந்தர்ப்பங்களை இழந்து நாம் நாங்களே உருவாக்கி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை மீண்டும் ஒரு முறை இழக்க முடியாது. எங்களுடைய மக்கள் இன்னொரு அழிவை சந்திக்க கூடாது.
இன்னொரு லட்சம் மக்கள் சாகக்கூடாது, இன்னொரு பத்து லட்சம் மக்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது. எங்களுடைய மக்களுடைய தியாகங்கள் அனைத்துக்கும் ஒரு பலன் கிடைக்க வேண்டும். ஆகையினாலே கொடுத்த விலை பெரியது. அந்த பெரிய விலையை கொடுத்த நாங்கள் அதற்கான பலனையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளத்தக்கதாக எங்களுடைய வாக்குரிமையை நாங்கள் பிரயோகிப்போம். அடுத்தடுத்து தேர்தல் வருகிறது என்று சோர்ந்து விடாமல், இந்த சந்தர்ப்பத்தை இழந்து விடாமல் நாங்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்கிற போது விசேஷமாக யாழ் தேர்தல் மாவட்டத்திலே நாங்கள் அப்படியாக வாக்களிப்போமாக இருந்தால் பெரியதொரு அரசியல் புரட்சியை நாங்கள் ஏற்படுத்த முடியும். என்றுமே இந்த நாட்டிலே என்றுமே நிகழாத ஒரு விடயத்தை நாங்கள் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே நடத்தி காட்ட முடியும். அனைத்து ஆசனங்களையும், ஏழு ஆசனங்களையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றுகிறதான ஒரு அரசியல் புரட்சியை நாங்கள் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அதை செய்கின்ற போது இது நாங்கள் முன்வைத்திருக்கின்ற எங்களுடைய இறைமையை, எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை, தாயகத்திலே நாங்கள் எங்களை ஆளுகிறதான சுயாட்சியை வலியுறுத்துகிற தீர்வுக்கு நாங்கள் கொடுக்கிற ஆணையாக நாங்கள் இதனை பெற்றுக்கொள்ள ஒரு சந்தர்ப்பமாக உபயோகிப்போம். அதற்காக அனைத்து மக்களையும் வாக்களிக்க செல்லுங்கள். ஒருவர் கூட வாக்களிக்காமல் வீட்டிலே இருக்கக்கூடாது. வீட்டிலிருந்து வெளியேறி சென்று வீட்டுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படியாக எல்லா மக்களும் வாக்களித்து வீட்டுக்கு வாக்களிக்கிற போது எங்களுக்கு ஒரு விடிவு ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும் என்று கூறி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.